வணக்கம், நான் நடிகர் பெஞ்சமின். அன்பு சகோதரர் போண்டாமணி அவர்களுக்கு பல்வேறு மாவட்டங்களிலிருந்து நிறைய நண்பர்கள் அந்த போண்டாமணி பொண்ணு கே சாய்குமாரி அவர்களுக்கு அவங்க அக்கௌண்ட்டுக்கு பணம் அனுப்பிச்சிட்ருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி நிறைய பேர் டிடி எடுத்து வச்சுருக்காங்க, செக் எழுதி வச்சுருக்காங்க. அதெல்லாம் அவங்க கொண்டாந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வீடு பொலிச்சல்லூரில் இருக்குது. அது கண்டுபிடிக்க ரொம்ப கஷ்டம். அதனால் உங்களுக்காகவே அந்த 30வது நாள் நினைவேந்தல் நிகழ்ச்சி சென்னையில் வந்து மியூசிக் டைரக்டர்ஸ் யூனியனில் நாங்கள் வச்சுருக்கோம். அதாவது ஜனவரி மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி ஈவினிங் வந்து அந்த நினைவேந்தல் நிகழ்ச்சி வச்சுருக்கோம். அன்றைக்கி எல்லோரும் வந்து அவங்களுடைய உதவியை அந்த மேடையில் வச்சு கொடுக்க போகிறாங்க போண்டாமணி குடும்பத்துக்கு. அதே மாதிரி நம்ம ஈரோட்டில் அலாவுதீன் அப்படிங்கிற ஒரு நண்பர், அவர் வந்து நான் ஒரு 2 பவுன் நகையாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மதுரையில் ரத்னவேல் பாண்டியன் அண்ணா, நான் என்னால் எவ்வளோ முடியுதோ அத்தனை பவுன் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு இதெல்லாம் கூட ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நிறைய நடிகர்கள் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம செங்கமுத்தானே நான் தாலி அந்த குண்டுமணி இதெல்லாம் வாங்கி தந்துடுறேன்ப்பா, ஒரு ஒரு பவுனுக்கு நான் வாங்கி தந்துடுறேன்னு சொல்லியிருக்காங்க. இதை விட ஒரு ஆச்சரியம் என்னென்னா, மரியாதைக்குரிய அன்பு சகோதரி வளர்மதினு ஒரு நடிகை, சின்ன நடிகை, அவங்க ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருந்து இப்போ தான் அவங்க கொஞ்சம் சின்ன சின்ன கேரக்டர்ஸ் எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க இந்த உமா அவர்களோட உதவு மனிதம் அந்த அமைப்போடு சேர்ந்து நிறைய உதவிகள்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க வந்து ஃபோன் பண்ணி இன்றைக்கி காலையில், அண்ணே என்னால் வந்து ஒரு அரை பவுன் நான் கண்டிப்பாக அந்த 30ஆம் தேதி நினைவேந்தல் நிகழ்ச்சியில் வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த காணொலியை எத்தனையோ பார்த்து கொண்டிருக்கிற பெரிய பெரிய உச்ச நட்சத்திரங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் கிட்டத்தட்ட எத்தனையோ பெரிய நடிகர்கள் இருக்காங்க சினிமாவில். அவங்கெல்லாம் உங்களால் முடிஞ்சது ஒரு பவுன் 2 பவுன் இப்படி கொடுத்து உதவுனீங்கன்னா அந்த போண்டாமணி பொண்ணு கல்யாணத்தை ரொம்ப சிறப்பாக செஞ்சிடலாம். ஏன்னா அவங்க செட்டியார் ஃபேமிலி. அவங்க குடும்பத்தில் பார்த்திங்கன்னா கிலோ கணக்கில் தான் நகை போடுவாங்களாம். 1/4 கிலோ, அரை கிலோ, 3/4 கிலோ, அப்படி 1 கிலோ அப்படி போடுவாங்களாம். சென்னையில் வந்து, அதாவது இலங்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வாழ்ந்த போண்டாமணி குடும்பம் சென்னையில் வந்து இப்படி கஷ்டப்பட்டு சினிமா ஆசையினால் அங்கே வந்து போண்டாமணி அகதியாக வந்து அகதியாகவே செத்து போனார். அவங்க குடும்பத்தை இன்றைக்கி பார்க்குறதுக்கு ஆள் இல்லை.
அந்த பையனை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, பையன் எப்படியோ ஒன்று பொழைச்சிக்குவான். பொண்ணுக்கு நம்ம நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வச்சு அதை அவங்க நாட்டுக்கு அனுப்பி வைக்கணும். இப்போ பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க. அவங்க கையில் ஒரு குண்டுமணி நகை கூட இல்லை. அந்த பொண்ணு போட்டிருக்கிற காதில் போட்டிருக்கிற நகை மட்டும்தான் அதுக்கு இருக்குது. எல்லா நகையும் எல்லாம் விற்று அவங்க அப்பாவுக்காக செலவு பண்ணிட்டாங்க. டயாலிசிஸ் பண்ணுறது அது இது இப்படி ஒன்றரை ரெண்டு வருஷமாக அவங்க செலவு பண்ணிட்டாங்க. செலவு பண்ணி காப்பாற்ற முடியல. இப்போ அந்த குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் எத்தனையோ லட்சம் மக்களை அவர் ஊர் ஊராக போய் சந்தோஷப்படுத்தி மகிழ்வித்திருக்காங்க. உங்களால் முடிஞ்சது 5 ரூபாயோ 10 ரூபாயோ 50, 100 எது வேணும்னாலும் அவங்களுக்கு அனுப்புங்க. இல்லாட்டி டிடி எடுத்து அவங்க கையில் கொடுங்க, செக்காக கூட கொடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். தயவு செஞ்சு உதவுங்கள் நண்பர்களே. அதாவது நீங்கள் செய்கிற உதவி உங்கள் குடும்ப குழந்தைகளை காப்பாற்றும். உங்கள் பிள்ளைகள், பொண்டாட்டி பிள்ளைங்கள்லாம் ரொம்ப நல்லா இருப்பாங்க. தயவு செஞ்சு இந்த உதவி மட்டும் செய்யுங்க. அவருக்கு எதுவும் செய்ய போகிறதில்ல. இதுக்கு மேலே நம்ம அவருக்கு எந்த உதவியும் செய்ய போகிறதில்ல. இந்த ஒரு உதவி மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா அவங்க காலத்துக்கும் உங்களை நினச்சிட்ருப்பாங்க. ஒரு இலங்கை தமிழன், ஒரு இலங்கை அகதி, வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம். நம்ம போண்டாமணியை அவங்க குடும்பத்தை நம்ம வாழ வைப்போம். நன்றி.